புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். 119ஆம் சங்கீதம், Psalm 119, and we shall read verse 130. 130வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். Psalm 119 verse 130 வாசிங்க.
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து,
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து
பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும்.
பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம். பிரசித்தம் அப்படின்னா அறியப்பட்டது. அவர் ரொம்ப பிரசித்தமானவர். இந்த ஏரியாவில் அவர் தெரியாதவங்களே கிடையாது. அவர் ரொம்ப பிரசித்தமானவர். அதுவும் அறியப்பட்டது, நல்ல நிலையில் அறியப்பட்டது. அந்த ரவுடி ஒருத்தன் இருக்கான், அவனை எல்லாருக்கும் தெரியும். அந்த ஏரியாவில் அந்த ரவுடியை தெரியாதவங்களே கிடையாது. அதனால் அவர் ரொம்ப பிரசித்தமானவர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. யார் ஒருவர் நல்ல நிலையில் நல்லா அறியப்பட்டிருக்காங்களோ அவங்க தான் ரொம்ப பிரசித்தமானவர் அப்படின்னு. பிரியமானவர்களே, அந்த வசனம் எதை நம்ம வாசிக்கிறோம் அல்ல. நம்ம கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் அன்ஃபோல்டிங் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தியிருப்பாங்க. அன்ஃபோல்டிங் ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பில் இருக்குது. புரிந்து கொள்ள தொடங்கும் போது அந்த வசனம் நமக்கு நல்ல பிரசித்தமாகணும். அந்த வசனம் நமக்கு ரொம்ப பரிச்சயமாக இருக்கணும். நல்லா அறியப்பட்ட வசனமாக அன்ஃபோல்டாகி மறைந்து இருக்காம. என்ன அருமையான ஒரு வசனம் பார்த்தீங்களா? அந்த வசனத்தினுடைய பிரசித்தம் நமக்கு வெளிச்சம் தரும். வெறும் வசனம் வெளிச்சம் தரும் என்றால் அந்த வசனம் யாருக்கு சொன்னது, எப்போ சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க? பிரியமானவர்களே, அந்த வசனத்தின் பிரசித்தம் நல்லா அறியப்பட்டது. பிரியமானவர்களே, புரிந்து கொள்ளப்பட்டது, அன்ஃபோல்டானது, ஓப்பன் ஆனது. அதுதான் நமக்கு வெளிச்சம் தரும். வெறுமனே வசனம் படிக்கிறதுனால வெளிச்சம் தராது. பிரியமானவர்களே, வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
இந்த ஆராதனையில் ஏதோ ஒரு வசனம் கிடைச்சது என்றல்ல, ஆண்டவரே அந்த வசனத்தின் பிரசித்தம் எனக்கு வெளிச்சம் தரட்டும். அந்த வசனத்தை குறித்துள்ள புரிந்து கொள்ளுதல். பிரியமான நம்முடைய புலனக்குள்ளில் இந்த வசனத்தை பார்க்கும்போதே இதை கண்டிப்பாக சபையில் சொல்லணும், பனித்துளி வேளையில் சொல்லணும் அப்படின்ற உள்ளத்தில் தீர்மானித்து, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின் பிரசித்தத்தை எனக்கு தாரும். கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய வசனத்தை எனக்கு விளக்கி காட்டுங்க. உம்முடைய வசனம் நல்லா நான் அறியணும் ஆண்டவரே, நல்லா அறியப்பட்டிருக்கணும். இந்த வசனத்தினுடைய நுணுக்கங்கள் யார் சொன்னா, யாருக்கு சொன்னாங்க, இது மூல பாஷையில் எப்படி இருக்குது, ஆண்டவரே பரிசுத்த ஆவியினால் அந்த வசனத்தை நான் நல்லா அறிய, எந்த வசனமானாலும் ஆண்டவரே வசனத்தை நல்லா அறியக்கூடிய கிருபையை தார். இன்றைக்கு ஆராதனையில் ஆண்டவரே பாடல்களை பாடும்போது, செய்தியை கேட்கும்போது உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் எனக்கு வெளிச்சத்தை தரட்டையா. The unfolding of your word, the unfolding of this word, the well understanding of your word, hallelujah, well understanding of your word. Lord, give that light to me, give that light to me. Open thy word to me, O Lord, open thy word to me. Let me see the fullness of that word. அந்த வசனத்தினுடைய முழுமையை நான் காணும்படியாக வசனத்தின் பிரசித்தம் எனக்கு வெளிச்சம் தரட்டும். பேதையை ஞானி ஆக்கட்டும் ஆண்டவரே, பேதையை உணர்வுள்ளவன் ஆக்கட்டும் ஆண்டவரே. எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். எத்தனையோ செய்திகளை கேட்கிற ஆண்டவர், அந்த வசனத்தின் ஆழத்தை நான் அறிந்து கொள்ள எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாருங்க ஆண்டவர். நம்முடைய சத்தியத்தையும் வெளிச்சத்தையும் அனுப்பித்தார். இன்றைக்கு செய்தியை கேட்கும்போது, வசனத்தை கேட்கும்போது, சாட்சியை கேட்கும்போது ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தையும் வெளிச்சத்தையும் எனக்கு அனுப்பித்தாரும். அது என்னை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்தட்டும் ஆண்டவர். மே ஸ்தோத்திரிக்கிறோம், மே ஸ்தோத்திரிக்கிறோம், மே ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.